ஹாய் யூடியூப் சொந்தங்களே, எல்லாருக்கும் ஒரு இனிமையான மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. எல்லா பேரும் மட்டன் சிக்கன், ஒரு சிலர் மட்டன் சிக்கன் சாப்பிடாதவங்க நல்லா இது காளான் கிரேவி, இந்த மாதிரி வெஜிடேபிள் இதெல்லாம் வச்சு சாப்பிட்ருப்பீங்க. எல்லாருக்குமே ஒரு மாலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு அந்த நம்ம திருச்செந்தூர் முருகன்கிட்ட வேண்டிட்டு வந்தேன். அதுபோல் எங்கள் சொந்தக்காரங்க எல்லா பேருமே நம்மளை பார்த்து ரசிக்கிறவங்க, நம்ம பேசுகிறத பார்க்குறவங்க, நம்மளை பார்த்துட்டு யதார்த்தமாக நம்ம பேச்சை பார்த்துட்டு சிரிக்கிறவங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷமான மா மாலை வணக்கம். அதுக்கப்புறம் வந்து ஆயா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்சால் ஒரு டீ செலவு ஏதோ ஒன்று சூப்பர் ஷாட் பண்ணுங்கள். ரெண்டு சம்பளம் எடுத்துட்டேன். ஒரு சம்பளம் ரெண்டாவது மாதம் எடுத்தேன் நம்ம யூடியூப்லேருந்து. அதுக்கப்புறம் இப்போ எட்டாவது மாதம் ஒரு சம்பளம் எடுத்திருக்கேன். எட்டாயிரம் எட்டாயிரம் தான்ப்பா எடுத்தேன். ஏதோ நமக்கு அந்த காசுனால் வருதுல நம்ம உழைக்கிற உழைப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் நான் உழைச்சி ஆயாவாக சம்பாதிக்க கற்றுக்குறணும்னு சொல்லிட்டு எனக்கு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என் பேரன் பேத்திங்க சொல்லி கொடுத்தீங்க. அதன்படி என்னால் தெரிஞ்ச வீடியோவை போடுறேன். ஷார்ட் வீடியோ மக்கள் விரும்புகிற மாதிரி போடுறேன். நம்ம இமெயில்லையும் எனக்கு அனுப்புகிறாங்க, நீங்கள் வந்து மாற்றி பண்ணுங்கள் மாற்றி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க சார். யூடியூப் சார் மாமா, யூடியூப் மாமா, அந்த லிங்க்கெல்லாம் எனக்கு கொடுக்க தெரியாது மாமா. அதனால் எனக்கு ஏதாவது வாய்ப்புகள் கிடைக்கும்போது என் பேரன் பேத்திகளை பார்த்தேன்னா நான் அதை பார்க்குறேங்க சார், யூடியூப் சார் அப்படின்ட்டு உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இந்த ஆயாவையும் கற்படிச்சிருச்சு, எப்பால கற்படிச்சிருச்சு. இந்த ஆயாவையும் மனசில் வச்சுக்கோங்க. ஆயாவுக்கு வீவர்ஸ் கொடுங்க, Thirupalai valarmathi ஆயாவுக்கு அப்படின்ட்டு உங்களை வேண்டி விரும்பி கேட்குறேன். அதுக்கப்புறம் என் சொந்த பிள்ளைகளா, என் பேரம்பேத்திங்களே, எல்லாருக்கும் ஒரு ஆயா ஒரு வேண்டுகோள், அன்பான வேண்டுகோள். என்னாடி வேண்டுகோள் வைக்கிறேன்னு கேட்காதீங்க. என் வீடியோவை எட்டு நிமிஷம் வீடியோ, அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கப்பா. பார்த்தீங்கன்னா நீங்கள் எனக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும்ப்பா அப்படின்ட்டு உங்களை வேண்டி விரும்பி கேட்குறேன். சரிங்களா? நல்லபடியாக திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்னான்னு சொல்கிறேன், நடந்ததை ஷார்ட்டாக சொல்கிறேன் கேளுங்க. திருச்செந்தூருக்கு போனோம்ப்பா. போயிட்டு நான் வரலேன்னு சொன்னேன். சரி வா அப்படின்னு சொல்லி நானும் சரின்ட்டு போயிட்டேன். உங்களுக்கு தெரியும், சண்டை வந்ததெல்லாம் தெரியும். இருந்தாலும் சரி கூப்பிட்றாங்களேன்னு சொல்லிட்டு கூட போனேன். போனால் அப்புறம் அதுக்கு முறை ஒரு ஒரு ஆச்சரியமான விஷயத்த கேளுங்க. எங்கள் மகளும் நானும் பேசவே இல்லை, சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் நம்ம கீக்கிமா வந்து திருச்செந்தூர் கூட்டிகிட்டு போனாங்க. போயிட்டு நீ வேண்டிக்கோ, உனக்கு என்ன வேணுமோ வேண்டிக்கோ சாமிகிட்டேருந்து மஞ்சள் துணியை வச்சு காணிக்க முடிஞ்சு வைக்க சொன்னாங்க. அங்கே முடிஞ்சு வேண்டிட்டு வீட்டில் வந்து வச்சேன். என் மகள் பேசணும், என் மகள் வந்து ஒரு பொறுப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எது நடந்தாலும் யோசித்து பண்ணணும், நல்ல ஒரு குணமான பிள்ளையாக மாறணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டேன். எல்லாத்துக்கும் தோதுவாக நமக்கு சம்பளமும் வந்துச்சா. ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆறாயிரம் ரூபாய்க்கு வட்டியோட ஒரு தோடு திருப்பினேன். அப்புறம் ரெண்டாயிரரூபா வந்து சீட்டு நகை சீட்டு போட்டிருக்கேப்பா. அப்புறம் ஆயிரரூவா வந்து நான் கோயிலுக்கு கொண்டுட்டு போனேன்ப்பா. இதுதான் என்னுடைய சம்பளம். அப்புறம் நம்ம பானுக்கு நம்மளால் முடிஞ்சதை எங்கள் பேரன் பேத்திங்க கொடுக்குறீங்கல்ல, அதில் ஒரு ஒரு ரூபாயாக எடுத்து போட்டு அதில் ஒரு ஹெல்ப் பண்ணேன். கோயிலுக்கு போயிட்டு சந்தோஷமாக தான்ப்பா ரூம்பெல்லாம் போட்டு தங்கினோம், சாப்பிட்டோம், தூங்கினோம், நல்லா தான் இருந்தோம். அப்புறம் நைட்டில் தங்கிட்டு காலையில் வெக்கேட் பண்ணிவிட்டு சாமியை போய் பார்த்துட்டு, சாமியை எங்கே போனோம், மேலே மேலே போனோம்ப்பா. ஒரு டீயும் ஒரு சின்ன பாதி அப்பமும் சாப்பிட்டு நானும் தெம்பாக இருக்க மட்டும் மேலே ஏறி போயிட்டேன் சாமி பார்க்க. போனால் என்னாச்சு தெரியுமா ஆயாவுக்கு? இது நான் சொல்கிறது எல்லாருக்குமே தான். உடல் நல சரியில்லாதவங்க கூட்டத்தில் போகாதீங்க. சாமியை கீழே நின்றே கும்பிட்டாலும் நமக்கு கேட்குற வரம் கொடுக்கும். எந்த தெய்வமாக இருக்கட்டும், கூட்டத்தில் வரிசையில் போகாதீங்க. நான் பட்ட அனுபவத்தை சொல்கிறேன். ஆயா மேலே போய் நடந்து போய்கிட்டே இருந்தேன். நல்லா தான் போனேன். அப்படி உள்ளே போயிட்டு உள்ளே அங்கே உள்ளே அனுப்பிச்சி விட்டாங்க. கேட்டுக்குள்ளே போனேன், அங்கே உட்காந்தேன். அங்கே உட்காந்துட்டு உட்காந்துட்டு அப்புறம் உள்ளே போனேன். மேலே மாடியில் ஏறி நடக்கும்போது கடலே என் கண்ணில் சுற்றுற மாதிரி தெரிஞ்சிருச்சு. எப்பயுமே நான் கொஞ்சம் அலர்ட்டாக இருப்பேன். ஏன்னா நம்ம எந்த எமர்ஜென்சிலையும் ஒருத்தர் நமக்கு ஹெல்ப்புக்கு அவங்க வேலையை விட்டுட்டு நம்ம ஹெல்ப்பு ஹெல்ப்புக்கு வரக்கூடாது. ரொம்ப அதிகமாக இருந்தால் தான் நம்ம ஹெல்ப்புக்கு தேடி போகணும் அப்படின்ற குணம் தான் எனக்கு. அது மாதிரி எனக்கு தலை அப்படி கண்ணே சுற்றி கடலே சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. என்னடா கடலே சுற்றுதே அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடியலை. என்ன பண்ணேன், அப்படியே போய்கிட்டே இருந்தேன். அம்மா வழி விடுங்கம்மா, அம்மா வழி விடுங்கம்மா. எங்கள் வீட்டாளுங்க அஞ்சாறு பேர் பின்னாடி நிற்கிறாங்க. எனக்கு முடியலைம்மா, அவங்க கேட்கணும் எங்கள் அம்மாவுக்கு வழி விடுங்க அப்படின்னு சொல்லி எல்லா பேரும் சேர்ந்து போனால் ஏமாற்றிட்டு போகிறோம்னு சொல்லலாம். இல்லை இந்த அம்மா ஏமாற்றிட்டு போய் சாமி பார்க்க போகுது. அம்மா இல்லைங்கம்மா, என்னால் முடியலைம்மா, எமர்ஜென்சியாக இருக்குமா, என்ன விழுந்துட்டேன்னா நான் ஒன்றும் செய்ய முடியாதும்மான்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப மோசமான பெண்கள் ஆண்கள் மோசம்ப்பா. இந்த அம்மா சும்மானாலும் சொல்லிட்டு போகுதுன்னு சொல்லுது.
அப்புறம் எனக்கு ரொம்ப அழுகையாக வந்துருச்சுப்பா. வேறு என்ன பண்ணுவீங்க, அழுத பிள்ளை தானே பால் குடிக்கும். சரின்ட்டு அழுதுட்டேன். அழுதுட்டு என்னை விடுங்களேன், நான் வெளியே போகிறேன். வெளியே போய் படிக்கட்டு இறங்குவோம்ல, அந்த அளவுக்குள்ள போனால் மொத்து மொத்துன்னு இருக்காங்க. அப்போத்தான் எனக்கு ஞாபகம் வருது, இந்த அன்னாச்சி பழமும் இந்த பப்பாளி பழமும் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்போத்தான் ஞாபகம், ஆஹா நம்ம சாப்பிடவே இல்லையே, ஒரு டீயை மட்டும்தான் நான் குடிச்சிட்டு மேலே வந்தோம், அதுதான் நமக்கு சுகரும் எல்லாம் சேர்ந்து ஒரே அடியை அடிக்குது, நம்ம சுதாரித்து வெளியே போயிடணும்னு சொல்லிட்டு அப்படியே என்ன பண்ணுறேன், இந்த பிள்ளைய ஒரு சில பிள்ளைங்க நான் யூடியூப்புன்னு சொல்லிட்டேன், நான் யூடியூப்பில் போட்டு விட போகிறேன், இப்படி எமர்ஜென்சிக்கு ஒன்றும் விட மாட்றாங்க வைக்க மாட்றாங்கன்னு ஆயா ஆயான்னு சொல்லிட்டு போங்க ஆயான்னு சொன்னாங்க. என்னால் எனக்கு பயமாயிருச்சு. இந்த கூட்டத்தை விட அந்த படிக்கட்டில் தான் நெருக்கலாக நிற்கிறாங்க. நான் பையா பையா இறங்கி என்ன பண்ணிவிட்டேன், கீழே இறங்கிட்டேன்ப்பா. கோயிலுக்குள்ளே கருவறைக்குள்ள அங்கே உள்ளே போயிட்டேன். போனால் அங்கே போனால் வளைஞ்சு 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 அது போகுதுப்பா. கொல்ல தூரமாக உக்காந்துட்டேன்ப்பா. அந்த உள்ளே போனோன்னே இப்படி வளைஞ்ச இடத்துல உக்காந்துட்டேன். ஒரு பலகை மாதிரி போட்டிருந்தாங்க, உக்காந்துட்டேன். எனக்கு பின் என்னோட சண்டை போட்டாங்கல்ல, நீங்கள் ஏமாத்துறீங்கன்னு சொல்லிட்டு அவங்களாம் வந்துட்டாங்க. அவ்வளோ நேரம் உட்காந்துருக்கேன் முடியலன்ட்டு. அப்போ நானாக மனசுக்குள்ளே நினச்சிட்டேன், முருகா நான் ஏமாற்றி உன்னைய வந்து பார்க்கணுன்னு நினச்சிருந்தா நான் எதுக்கு இப்படி ஓ உட்காரணும், உட்காந்து உட்காந்து அவங்க யோசித்திருப்பாங்களா என்னன்னு தெரியல, என்ன இந்த அம்மா இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கேன்ட்டு. ஒரு சிலர் கேட்டாங்க, என்னம்மா நீங்கள் போகலையான்னு ஒரு சின்ன பையன் கேட்டான். தம்பி நான் சாமி பார்க்க இறங்கலடா, எனக்கு முடியலடா தம்பி, அதனால தான் இறங்குனேன். ஆ சரிங்கம்மா, பையா பையா போங்கம்மான்ட்டு அந்த பையன் பேசினான். இல்லைப்பா நான் பையாவே போகிறேன்ப்பான்னு சொல்லிட்டு உட்காந்து அதுக்கப்புறம் பையா போய் அப்புறம் சாமியை உள்ளே போய் பார்த்துட்டு அப்படியே வந்தேன்ப்பா. சாமியை பார்த்துட்டு வெளியே வந்துட்டேன். சரிங்களா? அடுத்து இன்னொரு வீடியோ போடுறேன். என் வீடியோ முழுசாக பாருங்கள் ப்ளீஸ். என் வீடியோ முழுசாக பாருங்கள் தங்கங்களா, செல்ல பிள்ளைங்களா. நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா.